Hi friends, welcome to Yalin vlogs. 100 வருஷத்துக்கு மேலா பழமை வாய்ந்த நிறைய அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கிற பிஷப் கண்ட்ரோலே இல்லாத ஒரு தேவாலயத்தை பற்றி தாங்க இப்போ பார்க்க போகிறோம். சில நாட்களுக்கு முன்பு தான் அங்கே மிகப்பெரிய அளவில் திருவிழா நடந்துச்சு. பெருந்திரளாக லட்சக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட தேவாலயம் எதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த தேவாலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் மங்கனூரில் உள்ள புனித செபஸ்தியார் ஆலயங்க. இங்கே வருஷ வருஷம் ஈஸ்டர் முடிஞ்ச அடுத்த நாள் கொடியேற்றப்பட்டு மறுநாள் திருவிழா மிக பெரிய அளவில் நடைபெறும். தமிழ்நாட்டிலேயே இந்த கோயிலில் மட்டும்தாங்க ஃபாதர்ஸோட கட்டுப்பாடே இல்லாமல் மக்களே நடத்தக்கூடிய திருவிழாங்க. என்னடா அது, ஃபாதர்ஸ் பிஷப்போட கண்காணிப்பே இல்லாமல் ஒரு கோயில் இருக்குமா, திருவிழாலாம் நடக்குமான்னு யோசிச்சிருப்பீங்க. ஆனால் அது உண்மைதாங்க. இந்த ஊர் மக்கள் பிஷப் கிட்ட கோயிலை ஒப்படைக்காம தாங்களே இந்த கோயிலை பராமரிக்கலேருந்து எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. அதனால தான் இந்த கோயிலில் ஒரு பூசை கூட இது வரைக்கும் நடந்ததில்லை. திருவிழாவுக்கு கூட ஃபாதர்ஸ் வரமாட்டாங்க, பூசையும் நடக்காது. அப்படி இருந்தாலுமே இந்த கோயிலில் பல அற்புதங்கள் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு. இந்த கோயிலுக்கு தனி வரலாறே இருக்கு. இந்த கோயிலோட திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குங்க. லட்சக்கணக்கான மக்கள் வருஷ வருஷம் பல்வேறு இடங்கள்லேருந்து இந்த திருவிழாவுக்கு கலந்துக்குவாங்க. பல மதத்தினரும் இங்கே வந்து கலந்துக்குவாங்க. அந்த அளவுக்கு இந்த திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடக்குங்க. செபஸ்தியாருக்கிட்ட வேண்டிக்கிட்டு அந்த காரியம் நடந்துருந்துச்சு அப்படின்னா அந்த மக்கள் எல்லாருமே இங்கே வந்து ஆடு கோழி இதெல்லாம் சமைச்சு எந்த ஜாதி மதம் பேதமுமே பார்க்காம எல்லா மக்களுக்குமே விருந்து உபசரிப்பாங்க. இந்த விருந்தோம்பல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேர்பவனி நடக்கும். மிக சிறப்பாக அந்த தேர்பவனி நடைபெறுங்க. நிறைய பேர் செபஸ்தியார்கிட்ட வேண்டி அந்த காரியம் நிறைவேறினவங்க மொட்டையெல்லாம் அடிப்பாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்திருக்கும். நோய்க்காக வேண்டினவங்களுக்கு நோய் குணமாயிருக்கும். இந்த மாதிரி பல அற்புதங்கள் செபஸ்தியார்கிட்ட வேண்டி நடந்திருக்கு. திருவிழா முடிஞ்சாலுமே வார வார செவ்வாய்க்கிழமையில ஆலயம் திறந்திருக்குங்க. மக்கள் வந்து செபஸ்தியார்கிட்ட வேண்டி ஜெபிச்சுட்டு போவாங்க. அப்படி என்னதான் இந்த கோயிலோட வரலாறுல இருக்கு, இவ்வளோ மக்களோட வருகைக்கு என்னதான் காரணம், ஒரு சாதாரண கிராமத்தில் இருக்கிற புனித செபஸ்தியாரை தேடி ஏன் வராங்கன்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு பதில் வேணும்னா நம்ம வீடியோவை ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 100 வருஷத்துக்கு முன்னாடி சவரிமுத்து அப்படின்ற ஒரு பையன்கிட்ட புனித செபஸ்தியார் 7 அம்பு பாய்ந்த உடல் தோற்றத்தோடு கனவில் தோன்றி அவருக்கு காட்சி கொடுத்து எனக்கு ஒரு கோயில் கட்ட சொன்னார். ஆனால் அந்த பையன் அதை பொருள்படுத்தலை. இதே மாதிரி மறுபடியும் கனவுல தோன்றி இதை சொன்னார். அப்பவும் அவன் பெருசாக பொருள்படுத்தலை. அதுக்கப்புறம் ஒரு நாள் நேரடியாக அவன் முன்பு தோன்றி காட்சி கொடுத்து தனக்கு ஒரு கோயில் கட்ட சொன்னார். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒரு குட்டி செபஸ்தியார் சுருவத்தை வாங்கி வச்சான். அந்த காலகட்டத்தில் காலரா, அம்மை மற்றும் சில கொடிய நோய்கள்லாம் பரவி இருந்த காலகட்டம். இந்த பையன் செபஸ்தியார் சுருவத்தை வச்ச உடனே குறிப்பாக அந்த ஊர் மக்களை இந்த காலரா நோய் வந்து பாதிக்கலை. இந்த அற்புதத்தை பார்த்த அந்த ஊர் மக்கள் செபஸ்தியாரனால தான் இந்த நோய் நம்மளை தாக்கலை அப்படின்னு உணர்ந்து உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாருமே மணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி புனித செபஸ்தியார் ஆலயத்தை கட்டி முடித்தாங்க. அன்னையிலிருந்து இந்த நாள் வரைக்குமே புனித செபஸ்தியார் அந்த ஊர் மக்களை பாதுகாத்துட்டு வராரு. யாருக்கெல்லாம் புனித செபஸ்தியாரோட அற்புதங்கள் மற்றும் அதிசயங்கள் உங்கள் லைஃப்பில் நடந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.